Praise the Lord. உபாகமம் 28ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். இன்று நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தருடைய கட்டளைகளின்படியெல்லாம் செய்ய நீ கவனமாய் இருக்கும்படிக்கு அவர் சத்தத்திற்கு உண்மையாய் செவி கொடுப்பாயானால், உன் தேவனாகிய கர்த்தர் பூமியிலுள்ள சகல ஜாதிகளிலும் உன்னை மேன்மையாக வைப்பார். ஆமென். ஆண்டவர் அனுதினமும் நம்மோடு கூட பேசிக்கொண்டேதான் இருக்கிறார். நாம் என்ன செய்ய வேண்டும், நாம் என்ன பேச வேண்டும் என்று எல்லா காரியத்திலும் நம்மை வழி நடத்தி கொண்டுதான் இருக்கிறார். இவ்வாறு ஆண்டவர் நம்மை நடத்துகையில் அவருடைய கட்டளைகளை எல்லாம் செய்ய நாம் கவனமா இருக்க வேண்டும் என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும் என்று பார்த்தோம்னா, அவருடைய சத்தத்திற்கு உண்மையாய் செவி கொடுக்க வேண்டும். அப்படி என்றால் ஆண்டவர் என்னோடு கூட என்ன பேச போகிறார், ஆண்டவர் என்ன பேசுகிறாரோ அதன்படியெல்லாம் நான் செய்வேன், ஆண்டவருடைய சித்தத்தின்படியெல்லாம் நான் செய்வேன், ஆண்டவருடைய சித்தம் எல்லாவற்றையும் நான் நிறைவேற்றுவேன் என்கிற மனதுடன் நாம் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்க வேண்டும். இதுவே ஆண்டவருடைய சத்தத்திற்கு உண்மையாய் செவி கொடுக்கிறதாய் இருக்கிறது. இப்படி நாம் செய்யும்பொழுது ஆண்டவருடைய கட்டளைகளின் படியெல்லாம் செய்ய நாம் கவனமாயிருப்போம். ஆமென். ஆகையால் ஆண்டவரே, என்னை நான் உம்மிடத்திலே அர்ப்பணிக்கிறேன், என்னை உமக்கென்று உண்மையான ஒரு பிள்ளையாக மாற்றுங்க ஆண்டவரே என்று கேட்போம். ஆண்டவருடைய கரத்திலே நம்மை அர்ப்பணிப்போம். அவரே நம்மை உண்மை உள்ளவர்களாக உருவாக்குவார். ஆமென்.